ஹாய் நண்பர்களே, Nalam 360 சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோன்னா, நம்முடைய தமிழ் மரபு மருத்துவத்தில் சமையல் அறையில் இருக்கும் பல பொருட்களுக்கு தான் மிகப்பெரிய முக்கியத்துவம் இருந்துகிட்ருக்கு. அதில் ஒரு மிகப்பெரிய சக்தி வாய்ந்த ஒரு பொருளை பற்றி தான் பேச போகிறோம். அதுதாங்க வெந்தயம். இந்த வெந்தயம் நம்ம எப்படிலாம் சாப்பிடலாம், எதுக்கு இது உதவுது அப்படின்னு இதோட நன்மையை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி Nalam 360 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வெந்தயம் ஒரு பண்டைய மூலிகை விதை. சமையல், மருத்துவம் ரெண்டுலேயும் பயன்பட்டுருக்கு. அம்மா வச்ச கஞ்சி, பாட்டி வச்ச கஷாயம்னு எல்லாத்துலேயும் வெந்தயம் கண்டிப்பாக இருக்கும். சுவையில் கொஞ்சம் கசப்பாக இருக்கும், ஆனால் அந்த கசப்பு தான் மருந்து. சர்க்கரை நோய் இருக்கிறவங்களுக்கு இது ஒரு நண்பன் மாதிரி. ரத்தத்தில் சர்க்கரை அளவை கட்டுப்படுத்தும், இன்சுலின் செயல்பாட்டை மேம்படுத்தும். தினமும் வெந்தய நீர் குடிச்சிங்கன்னா நல்ல பயன் தரும். அஜீரணம், வாயு, மலச்சிக்கலை போக்குது. வயிற்று புண், எரிச்சல் குறைக்கவும் இது உதவிகரமாக இருக்குது. காலையில் வெந்தய தண்ணீர் குடித்தா குடலுக்கு ரொம்பவே நல்லது. வயிற்றை நிரப்பி பசியை குறைக்கும். கொழுப்பு கரைக்க இது ரொம்பவே உதவிகரமாக இருக்குது. அதனால் டயட் பண்ணுறவங்களுக்கு இது ரொம்பவே நல்லது. கொலஸ்ட்ரால் குறைக்கும், இரத்த அழுத்தம் சமன் செய்யும், இதயத்திற்கு பாதுகாப்பு தரும், முடி உதிர்வை குறிக்கும், தலை தோலில் இருக்க ஆரோக்கியம் அதிகரிக்க இது உதவிகரமாக இருக்குது. முகத்தில் பிம்பிள்ஸ், புண்களை குறைக்குது. அடுத்தது பெண்களுக்கான நன்மைகளை பார்க்கலாம். மாதவிடாய் காலத்தில் வலியை குறைக்கும், ஹார்மோன் சமநிலை கொண்டு வரும், தாய்ப்பால் அதிகரிக்கும், பிரசவத்திற்கு பின் சொல்லிட்டு இருக்கேன். உடல் சோர்வு, இரத்த சோகையை குறைக்கும். அடுத்து ஆண்களுக்கான நன்மைகள். சக்தி, உற்சாகம் தரும். உடல் தசைகளை வலிமை பெறறதுக்கு இது உதவிகரமாக இருக்குது. உடல் சோர்வு, மூட்டு வலி இது போன்ற பிரச்சனைகளை இது அறவே ஒழிக்குது. இந்த வெந்தய தண்ணீர் எப்படி சாப்பிடலாம் தெரியுமா? வெந்தயத்தை தண்ணியில் ஊற வச்சு காலையில் குடிக்கலாம். வெந்தய கஞ்சி மாதிரி செஞ்சு குடித்தா உடம்புக்கு ரொம்பவே குளிர்ச்சி தரும். வெந்தயத்தை தூளாக மாற்றி சாம்பார், கறியில் சேர்த்துக்கலாம். வெந்தயக்கீரை வைட்டமின் நிறைந்த பச்சைக்கீரை இது. இதில் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, கர்ப்பிணிகள் அதிக அளவில் சாப்பிடக்கூடாது. இரத்த அழுத்தம் மிக குறைவாக உள்ளவர்கள் கவனமாக இருக்கணும். எதுவுமே அளவுக்கு மேலே போனால் தான் பிரச்சனை. அளவாக இருந்தால் எந்த பிரச்சனையும் இருக்காது. இந்த வெந்தயம் சின்ன விதை மாதிரி இருந்தாலும் நம்ம உடம்புக்கு பெரிய மருந்து. தினசரி வாழ்க்கையில் இதை சேர்த்துக்கிட்டோம்னா நோய்கள் தானாக விளங்கும். மருந்து கடைக்கு போகிறதுக்கு முன்னாடி சமையல் அறையில் இருக்கிற இந்த வெந்தயத்தை கொஞ்சம் மதிப்போட பாதுகாக்குங்க. அதை பாதுகாத்து பயன்படுத்தினாலே போதும், நம்ம உடம்பும் ஆரோக்கியமாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நம்ம பேஜை. பை.